வணக்கம். நான் சொல்ற கேரக்டர்ல உங்க வீட்ல ஆண்களோ, பெண்களோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஏன்னா பணத்துக்கு வந்து நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் குடுக்குறோமோ, அந்த அளவுக்கு பணம் நமக்கு முக்கியத்துவம் குடுத்து நம்ம கூட இருக்குங்க. பணம் தானே, எனக்கு போனா போது, பணம் நம்ம கிட்ட இருந்தா என்ன, அவங்க கிட்ட இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேரக்டர்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா சொல்றேன், பணம் வந்து நம்ம கிட்ட இருக்கவே செய்யாது. ஏதாவது ரூபத்துல ஏதாவது வீண் செலவுகள் வந்து நம்மள விட்டு வெளியேறிக்கிட்டு தான் இருக்கும். நீங்க நினைக்கலாம், நம்ம வீட்ல வந்து அடிக்கடி வீண் செலவுகள் ஏதாவது வந்துகிட்டே இருக்கு. பணம் நிக்கவே மாட்டுக்கு, தங்கவே மாட்டுக்கு அப்படின்னா, உங்க வீட்ல இருக்கிற ஒரு கேரக்டர் வந்து நான் சொல்ற கேரக்டர்ல இருக்காங்களான்னு கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா ஏதாவது ரூபத்துல பணம் செலவாயிக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பா நான் சொல்ற குணங்கள் வந்து உங்க வீட்ல இருக்கிற ஏதாவது பெண்கள், ஆண்கள் அல்லது பெரியவங்க யார்கிட்டயாவது கண்டிப்பா இருக்குங்க. இந்த மாதிரி குணங்களோட நீங்க இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா சொல்றேன், பணம் வந்து அந்த வீட்ல தங்கவே செய்யாது. எப்படியாவது வெளியேறிக்கிட்டு தான் இருக்குங்க. அதுக்கு உதாரணம் என்னோட அனுபவத்த தான் நான் இன்னைக்கு உங்க கூட சொல்லப் போறேன். நாங்க வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முந்தி சொந்த வீடு கிடையாது. வாடகை வீட்ல தான் இருந்தோம். நாங்க பணம் வந்து சம்பளம் வந்து ஓரளவுக்கு எங்களுக்கு தேவையானதா இருந்துச்சு. மீதிய சேவ் பண்ணிட்டு நாங்க வந்து தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு, எது கேட்டாலும் வாங்குற அளவுக்கு எங்ககிட்ட அந்த பணம் இருந்தது. சேவிங்ஸும் அதிகமா இருந்தது. இப்போ எங்க சொந்தக்காரங்க ஒருத்தங்க வந்து அவங்களோட கஷ்டத்தின் காரணமா ஒரு அமௌண்ட் கேட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து அது இஷ்டம் இல்ல குடுக்குறதுக்கு. எதுக்காக அப்படின்னா, அவங்க வந்து தேவையில்லாம வட்டி தொழில் அந்த மாதிரி பண்ணி அதனால கடன் ஆயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு குடுக்க இஷ்டம் இல்ல. ஆனா எனக்கு கால் பண்ணி அதிகமா ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்கு எப்படியாவது நீ ஹெல்ப் பண்ணு, உனக்கு புண்ணியமா போகும். அவன்கிட்ட எப்படியாவது நீ எடுத்து சொல்லு. எனக்கு கஷ்டத்துன்னு எனக்கு உன்ன தவிர வேற யாருமே கிடையாது. என் கஷ்டத்துக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும்னு என்னெல்லாமோ சொல்லி, என்னோட மைண்ட வாஷ் பண்ணி அவங்களுக்கு குடுக்குற அளவுக்கு பண்ணிட்டாங்க. நானும் ஹஸ்பண்ட் கிட்ட பேசி அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டோம். ஓரளவுக்கு அவங்களும் கடன்லாம் அடைச்சுட்டாங்க. மீதி கடன் வந்து அவங்க கொஞ்சம் உழைச்சி நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வட்டி தொழில் இந்த மாதிரிலாம் பண்றத நிப்பாட்டிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க ஒரு சொந்தமா வீடு கட்டுறதுக்கு அந்த நாங்க சேர்த்து வச்ச அமௌண்ட்ட அதுல போடுற மாதிரி ஆயிருச்சு. லோனும் கொஞ்சம் எடுத்து அந்த இருக்கிற பணத்த ஃபுல்லா லோனுக்கு போட ஆரம்பிச்சிட்டோம். நாங்க எந்த அளவுக்கு வந்து பணத்துக்கு கஷ்டம் இல்லாம எது கேட்டாலும் வாங்குற அளவுக்கு வந்தோமோ, இந்த வீடு கொஞ்சம் லோன் போட்டு இது பண்ணதுனால அப்படியே கொஞ்சம் டவுன் ஆயிருச்சு எங்களோட லைஃப். எதுவுமே கொஞ்சம் யோசிச்சு செலவு பண்ற அளவுக்கு நாங்க வந்துட்டோம். கொஞ்ச நாள் கழிச்சு நாங்க சொந்தமா வீடு கட்டின இடத்துக்கு பக்கத்திலேயே அவங்களும் வாடகைக்கு பக்கத்திலேயே வந்துட்டாங்க. ஏன்னா சொந்தக்காரங்க பக்கத்திலேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க இங்கே. அப்ப நாங்க ஒண்ணா பக்கத்துல எங்கேயாவது கடைக்கு இந்த மாதிரிலாம் போற மாதிரி சூழ்நிலை வரும்போது, ஏதாவது பஸ் சார்ஜ் அல்லது காய்கறிகள் ஏதாவது வாங்கும்போது அவங்களோட ரூ. 10 எங்ககிட்ட நிக்கும். அதே மாதிரி எங்க அமௌண்ட்டும் அவங்க கிட்ட நிக்கும். ஆனா நாங்க வந்து ரூ. 10 தானே, ரூ. 20 தானேன்னு விட்டுருவோம். நானும் அதை யோசிக்க மாட்டேன். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ரூ. 10 மறுநாள் காலையில உடனே ஒரு 7 மணி 7:30 மணி தான் இருக்கும். உடனே வந்து "நேத்து உனக்கு பஸ் சார்ஜுக்கு நீ ரூ. 10 தரணும்" அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் குடுத்துருவேன்.
இதே மாதிரி ரூ. 10 கூட ரூ. 20 கூட விட மாட்டாங்க. வாங்கிட்டு போயிருவாங்க. ஆனா ஏதாவது சம்திங் நம்ம காசு அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா, எங்க வீட்ல இருக்கிற சார் சொல்லுவாரு, "ரூ. 10 தானே போனா போது, ரூ. 20 தானே போனா போது, அதுல என்ன கோட்டையா கட்டிற போறோம்" அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அத எனக்கு பெருசா தோணல. நானும் அது சரி பரவால்ல ரூ. 20 தானே, ஐயோப்பா அவங்க கஷ்டப்படுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அவங்க வந்து லைஃப்ல முன்னேறிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நாங்க நினச்சுக்கிட்டோம் அவங்க கஷ்டம் மட்டும் தான் படுதாங்க, அதனால தான் அந்த ரூ. 10 வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நாங்க அப்படிதான் யோசிச்சோமே தவிர, ஏன்னா நாங்களும் அப்போ வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஏன்னா நாங்களும் லோன் போட்டுட்டோம். ரூ. 10 கூட அப்போ எங்களுக்கும் ஒரு பெரிய அமௌண்ட்டு சேகரிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் சொந்தக்காரங்க அவங்க கஷ்டப்படுதாங்க, ரூ. 10 தானே போனா போது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். ஆனால் அந்த ரூ. 10 தானே போனா போது, ரூ. 20 தானே போனா போது அப்படின்னு சொல்ல சொல்ல நாங்கள் கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டோம். அந்த ரூ. 10 ரூ. 20னால அவங்க மதிப்பு கொடுத்து அதை வாங்கிட்டு போய் அவங்க முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் டவுன் ஆக ஆரம்பிச்சோம். எப்பவுமே ஏற்றமாக இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. லைஃப்பில் ஏதாவது ஒரு இறக்கம் வரதானே செய்யும். அந்த மாதிரி ஒரு சரிவு எங்களுக்கும் வர ஆரம்பிச்சது. நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட ஆரம்பித்தோம். அப்போ இது நடந்து ஒரு 3 வருஷம் இருக்கும். அப்போ நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட ஆரம்பித்தோம். நமக்கு ஒரு பண தேவை வரும்ல, அப்போ பண தேவை வரும்போது பக்கத்தில் அவங்க இருக்கும்போது கொஞ்சம் அவங்க நல்லா இருக்காங்கன்னு நினைக்கும் நம்ம கேட்டால் கண்டிப்பாக கஷ்டத்துக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். பட் அவங்க கொடுக்கல. ஏன்னா அப்போ வந்து அவங்க கடன் எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து அவங்க கேட்ட உடனே எனக்கு கால் பண்ணி அவங்க அந்த கஷ்டத்தை சொல்லி நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசி சமாதானப்படுத்தி நான் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுக்க வச்சேன். அதுக்கு இப்போ வரைக்கும் அந்த காசை வந்து நான் திருப்பி வாங்கவே இல்லைங்க. சத்தியமாக சொல்கிறேன். அதுலேருந்து ரூ. 1 கூட நான் அவங்களுக்காக வாங்கலை. ஏன்னா அவங்க கஷ்டத்தின் காரணமாக கேட்டாங்க. இதை போய் அந்த நேரம் ஒரு தொழிலாக பண்ண முடியும் அந்த பணத்தை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வாங்கலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டோம். அதை திருப்பி கேட்கல. ஆனால் ஏதோ ஒரு கஷ்டத்தின் காரணமாக தான் நாங்கள் வந்து பணம் கேட்டோம். அதுவும் கொடுத்த பணத்தை நாங்கள் கேட்கவே இல்லை. அதை விட கம்மியாக ஒரு செலவு எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் கேட்டோம். ஆனால் எங்களுக்கு அவங்க தரவே இல்லை. ஆனால் அவங்க பணம் அவங்கக்கிட்ட இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, ஒரு 10 டேஸ் கழித்து ஒரு தங்க செயின் எடுத்து அதை எங்ககிட்ட காமிக்கிறாங்க. நல்லா இருக்கா, நான் எடுத்தேன், ரூபா வந்து அக்கௌண்டில் போட்டு வச்சுருந்தேன் கொஞ்சம் ரூபா அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அப்போ தான் எங்களுக்கு பணத்தோட அருமை தெரிஞ்சுது. ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம கொடுத்தோம். ஆனால் நம்ம கஷ்டப்படும் போது அவங்க கொடுக்கல. அப்போ பணத்தோட அருமை வந்து அவங்க கஷ்டப்படுறதுனால அவங்களுக்கு தெரியுது. நம்ம வந்து கஷ்டம் தெரியாமல் ரூ. 10 தானே போனால் போது, ரூ. 20 தானே போனால் போது, கோட்டையாக கட்ட போகிறோன்னு அந்த ஒரு சின்ன அமௌண்ட்டை கூட நம்ம வந்து ரொம்ப கேவலமாக நினச்சி நம்ம அப்படி விட போய் தானே நம்ம பணத்துக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பந்தாங்க எனக்கு தெரிஞ்சுது. கேட்குற உங்களுக்கு கூட இது தோணலாம், என்னங்க ஒரு ரூ. 20 ரூ. 10 ரூ. 5க்கு இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க அப்படின்னு. சத்தியமாக கிடையாதுங்க. நீங்கள் அனுபவத்தில் யோசிச்சு பாருங்க. யாராவது ஒருத்தர் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. அதாவது கஷ்டப்படுற நேரம் ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணலாம். ஒருத்தங்க நோய்வாய்ப்பட்டோ ஒரு படிப்புக்கு செலவோ கண்டிப்பாக செய்யலாம், அது புண்ணியங்க. ஆனால் வந்து ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா திருப்பி நம்ம கஷ்டப்படும் போது என்னை பொறுத்த வரைக்கும் தரல. ஏன்னா அந்த பணத்தோட மதிப்பு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ரூ. 1 கூட திருப்பி அவங்க நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போகும்போது தான் நம்ம வந்து பணத்தை வந்து ரூ. 20 அப்படின்னு ஒரு சாதாரணமாக நம்ம நினைக்க போய் தான் பணம் நம்ம கிட்ட தங்கலை. அவங்க அவ்வளோ மதிப்பு கொடுத்து அந்த ரூ. 1 கூட வாங்கிட்டு போய் தான் அவங்க முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, நீங்களும் உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தங்க இந்த கேரக்டரில் கண்டிப்பாக இருப்பீங்க. யாராவது ஒரு சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கண்டிப்பாக எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம். ரூ. 1 தானே, ரூ. 5 தானே இருக்கட்டும் விட்டுருங்க, அதை போய் அல்பமாக போய் கேட்டுக்கிட்டு அந்த போய் தொலையுது ரூ. 5 தானே அப்படின்லாம் தயவு செய்து அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. உங்களுக்கு வர வேண்டிய ரூபாயா தயவு செய்து கேட்டுருங்க. யாருக்கும் பண விஷயத்துல விட்டு கொடுக்கவே செய்யாதுங்க. எப்போவுமே பணத்தை வந்து கிள்ளி தான் கொடுக்கணுமே தவிர அள்ளி கொடுக்கவே கூடாது. அதுக்கு வந்து நம்ம ஓரளவுக்கு நல்லா செட்டில் ஆயிட்டோம் அப்படின்னா நீங்கள் அது தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, புண்ணிய கணக்கு செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க, கோயிலுக்கு செய்யுங்க, முதியோர் இல்லத்துக்கு பண்ணுங்க, படிப்புக்கு செலவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு ஒருத்தங்க நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு செலவு பண்ணுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ரூ. 5 ரூ. 10ன்னு சொல்லிட்டு தயவு செய்து யாருக்குமே விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா பணத்தோட அருமை வந்து பணம் இல்லாத போது மட்டும்தான் தெரியும். இது வந்து என்னோட அனுபவத்துல தான் சொல்றேன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டு பக்கத்துல யாராவது ஒரு பணக்காரங்க இருப்பாங்க. கண்டிப்பா அவங்க வந்து ஒரு ரூ. 5க்கு 5 தடவை வந்துட்டு போயிருப்பாங்க. கண்டிப்பா இருக்கும். அது அந்த வீட்டு பெரியவங்களா இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் இருக்கிற வேற யாராவது இருந்தாலும் சரி, கண்டிப்பா ரூ. 5க்கு 5 தடவை வந்துட்டு போவாங்க. நீங்க கூட நினைப்பீங்க, இவ்வளோ வசதி இருக்கு, அல்பமா ரூ. 5க்கு வந்துட்டு வந்துட்டு போறாங்களே அப்படின்னு. கண்டிப்பா கிடையாதுங்க. அந்த ரூ. 5 வந்து அவங்க மதிக்க போய் தான் அவங்க வந்து இந்த அளவுக்கு வசதியா இருக்காங்க. நம்மளே மாதிரி கஷ்டப்படுறவங்க வந்து பணத்தோட அருமை தெரியாம யாரு கேட்டாலும் தூக்கி கொடுத்துட்டு உடனே போனா போதும் வச்சுக்கிட்டோம், அவன் தானே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்காதீங்க. நான் சொல்றது நீங்க வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுங்க, அது வேற. ஆனா யாரு கேட்டாலும் பணத்தை கொடுக்குற அளவுக்கு நீங்க வந்து ரொம்ப பணத்தை மதிக்காம அந்த மாதிரி இருக்காதீங்க. உங்களுக்கு வச்சுக்கிட்டு நீங்க அவங்களுக்கு யாருக்குனாலும் பணம் இல்லாத போது தாங்க அந்த பணத்தோட அருமை தெரியும். உங்க வீட்டுல யாராவது ஒருத்தங்க கண்டிப்பா அந்த கேரக்டர்ல இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா மாத்திக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கு நீங்க வச்சுட்டு நீங்க யாரு கேட்டாலும் கொடுங்க. அதுக்காக கஷ்டத்துக்கு பார்த்துட்டு நான் வீட்டில் ரூபாயை வச்சுட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற மனப்பான்மையில இந்த வீடியோ போடலை. ஒரு நல்ல எண்ணத்துல தான் சொல்றேன். ஒரு சில பேர் வந்து பணத்தோட அருமை தெரியாம யாரு கேட்டாலும் தூக்கி கொடுத்துட்டு அதிகமாக செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கண்டிப்பா பணம் யாருமே நமக்கு தரமாட்டாங்கல்ல. அந்த மாதிரியும் ஒரு சில பேர் இருக்காங்கங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க, அவங்க தூக்கி தூக்கி கொடுத்துருப்பாங்க. அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு காலத்தில் நான் அவ்வளோ பேருக்கு கொடுத்தேன், ஆனால் இப்போ நான் கஷ்டப்படும் போது ஒருத்தர் கூட நமக்காக உதவ மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லியும் ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல. அதுக்கு காரணமும் அதுதாங்க. பணத்தை மதிக்காமல் நம்ம யாரு கேட்டாலும் தூக்கி தூக்கி கொடுத்துட்டு லாஸ்ட்ல நமக்கு ஒன்று அப்படின்னா கண்டிப்பாக யாருமே தரமாட்டாங்க. அதனால சொல்கிறேன், எப்போவுமே உங்களுக்குன்னு கொஞ்சம் அமௌண்ட் நீங்கள் சேர்த்து வச்சுட்டு யாருக்கு என்னன்னாலும் உதவி பண்ணுங்க. ஏன்னா கஷ்டப்படும் போது நமக்கு கண்டிப்பாக யாரும் உதவுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரூ. 1, ரூ. 2 அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சாதாரண தொகையாக இருக்கலாம். கஷ்டப்படுறவங்களுக்கு அது பெரிய அமௌண்ட்டுங்க. அது மட்டும் இல்லை, படிப்புக்கோ ஒரு வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறதுக்கோ முதலிடம் இரண்டாம் இடம்ங்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி பணத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த ரூ. 1, ரூ. 2 இதுக்கு தாங்க முக்கியத்துவம். அதனால் ரூ. 1, ரூ. 2, ரூ. 10, ரூ. 5ங்கிறதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்காதீங்க. இதுதான் லைஃப்பில் ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரங்க. அதனால் எப்போவுமே பணத்தை மதிங்க, அந்த பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது நமக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வீட்டில் இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பண பிரச்சனை இருக்கவே செய்யாது. கண்டிப்பாக நிறைவாக இருக்கும் உங்கள் வீட்டில். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் மேலும் உங்களுக்காக நிறைய தகவலை நான் உங்களுக்காக கொடுக்குறேன்.